நாங்கள் இப்போ வாழை இலை களவாண போயிட்டுருக்கோம்.
ஆறா காட்டு.
ம் அடித்த மழையில் ஆற்றுல தண்ணியே வந்தாச்சு. தண்ணி கலங்கி தான் போகுது. அங்கே எங்கே போறியா? நான் இதுலேருந்து வெட்டுவோம். நண்பர்களே, தினம் தினம் உங்களுக்கு வேண்டி மீன் வீடியோ போடுறதுக்குன்னே வாழை இலை களவாண வேண்டி இருக்கு. அடுத்தவனுங்க வாழை என்னைக்கு நம்மளை பிடிச்சி கட்டி வைக்க போறான்னு தெரியல. அங்கே எங்கெங்க போறிய? என்ன கத்தி என்ன
அந்த வாழையில இருந்து அறுக்க விடாது. ஒத்த எனக்கு வாழையில இருந்து அறுக்க விடாது.
ஒன்றும் சொல்ல மாட்டாவளா?
இது கண்ணு வாழை தானே.
கேட்டுட்டு போறீங்க. ம் சரி, என்கிட்ட தாங்க. பார்த்துக்கிடுங்க, டெய்லி நான் இப்படி தான் வாழை இலை பறித்து கொண்டு வந்து உங்களுக்கு வேண்டி மீன் வீடியோ போட்டுட்டு இருக்கேன்.
இங்கே ஐந்து எவ்வளோ கடை வரி.
அயனி சக்கையெல்லாம் பழுத்து பழுத்து கீழே விழுந்து கிடக்கு. பாருங்க நண்பர்களே, எப்போ வாழை இலை அறக்கம் வந்து அயனி சக்கை பறக்கிட்டு இருக்கேன். நான் ஒன்று கிடக்கு தெரியுதா? நாங்கள் வேலிக்கு தாண்டி போனோம்.